விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, என்ன சொல்கிறார்? ஆட்சிக்கு வருவோம் முதலமைச்சர் வரணும்னு சொல்கிறாரு. சீமான் கட்சி நடத்துகிறாரு, என்ன சொல்கிறாரு? ஆட்சி அமைப்போம் முதலமைச்சர் வரணும்னு சொல்கிறாரு. அது மாதிரி எல்லா கட்சிகளுமே ஆட்சிக்கு வருவோம், முதலமைச்சர் ஆவோம், நிறையா இடங்கள்ல நிற்போம், நிறையா எம்எல்ஏ வருவோம்னு தான் சொல்லுவாங்க. யாரும் நாங்கள் 10 இடத்துல தான் போட்டி போடுவோம், 15 இடம் எங்களுக்கு போதுமானது அப்படின்லாம் எந்த கட்சியும் சொல்ல மாட்டாங்க. அந்த விதத்தில் காங்கிரஸ் கட்சியும் எதிர்காலத்தில் நிறையா இடத்துல நிற்கணும், வரணும், போகணும், போட்டி போடணும் அப்படின்னு அந்த நோக்கத்தில் சொல்லும்போது இப்போ தேர்தல் நெருங்கி வர நேரத்தில் 234 இல்லை ஒரு 125 126 தொகுதியில் நீங்கள் வந்து மெயினாக கவனம் செலுத்துங்க அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் சொன்னார். அதனால இப்போ அலையன்ஸ் உடஞ்சி போச்சு, திமுக காங்கிரஸ் தனித்தனியாக போயிடுச்சு, காங்கிரஸ் தனியாக நிற்க போகுது, 117 வந்து ஆட்சி அமைக்கிறதுக்காக 125 இடத்துல நிற்க போகுது அப்படின்லாம் அதுக்கு அர்த்தம் கிடையாது.
தவெகவோட கூட்டணி போக போகுது, இதெல்லாம் கூட பேசிட்டு இருக்கேன்.
எல்லா இறுதி செய்ய கூட்டணி ஏற்கனவே ஒரு கூட்டணியில் இருக்கும். எம்பியில் தேர்தல், எம்எல்ஏல கூட்டணி, எம்பியில் கூட்டணி, உள்ளாட்சியில் கூட்டணியோட இந்த கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து வலுவான கூட்டணியாக இருக்குது. ஏற்கனவே வெற்றி பெற்று வெற்றியை நிரூபித்த கூட்டணியாக இருக்குது. அது இப்போ நீங்கள் வந்து இப்போ அதிமுக பிஜேபியோட போகிறதுக்கு முந்தி அதிமுக கூட்டணி வரலாம் அப்படின்னு பேசப்பட்டது.